ஒரு பைக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணலாம், 3 வருஷம் வெயிட் பண்ணலாம், 5 வருஷம் வெயிட் பண்ணலாம், 7 வருஷமாக வெயிட் பண்ணுறது. 7 வருஷம் கழிச்சு அந்த பைக் வந்தா என்ன, வரலன்னா என்னன்னு சொல்லி மக்கள் அந்த பைக்கை மறந்து போகல. அப்படி ஒரு பைக் இப்போ இந்தியாவுக்குள்ள வந்திருக்கு. என்ன பைக்? யமஹாவோட XSR 155, the most wanted, the much awaited 150cc neo retro motorcycle. Retro பைக்குன்னு சொல்கிறீங்க, எக்ஸாஸ்ட் நோட் வந்து MT 15 R15 மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இது வந்து ரெட்ரோ ஸ்போர்ட், ரெட்ரோ லுக்கிங்கில் இருக்க ஒரு ஸ்போர்ட்ஸ் மோட்டார் சைக்கிள். யமஹானாலே பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது தெரியும் எல்லாருக்கும். ஸோ அதனால் அவங்க ரெட்ரோ ஸ்டைலிங்கில் ஒரு பர்ஃபார்மன்ஸ் மிக்ஸ்டு மோட்டார் சைக்கிளை கொண்டு வந்திருக்காங்க. அந்த XSR stands for retro sport. So அந்த மோட்டார் சைக்கிள் தான் அது. கிட்டத்தட்ட 5 வருஷம் நம்ம சொல்கிறோம், 7 வருஷம்னு சொல்கிறோம். ஸோ நான் 2018லேருந்து இந்த மோட்டார் சைக்கிள் வெயிட் பண்ணிருந்தேன். அண்ட் ஃபைனலி 2025ல இந்த மோட்டார் சைக்கிள் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கு. ஸோ இந்த XSR 155க்கு நிறைய பேர் வெயிட் பண்ணிருந்தீங்க, இந்த ரிவ்யூக்கும் நிறைய பேர் வெயிட் பண்ணிருந்தீங்க. நானும் இந்த பைக்கை ஓட்டி பார்க்கணும் வெயிட் பண்ணிருந்தேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? XSR 155 Yamaha இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. XSRல பெரிய பெரிய மோட்டார் சைக்கிள்லாம் இருக்குது, 900 ccல மோட்டார் சைக்கிள் இருக்குது. பட் இந்தியாவுக்குள்ள வந்து இப்போ தான் 155 கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இந்த பைக்குக்கு ஒரு பெரிய லெகசியே இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, நம்ம ஹிஸ்ட்ரியை தாண்டி இப்போ இந்த பைக் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ரவுண்ட் ஷேப் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து ரெட்ரோ ஸ்டைலை வந்து நமக்கு காமிக்குது. பட் உள்ள இருக்க இந்த லைட்ஸ் அது வந்து மாடர்ன் ஃபீச்சர் LEDs கொடுத்துருக்காங்க. அண்ட் இண்டிகேட்டரும் மாடர்ன் தான், LED தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ஆல்ரெடி Yamaha R15 MTலாம் பார்த்துப்போம், அதே இண்டிகேட்டர். ஆனால் இண்டிகேட்டர் பக்கத்தில் ஒரு சைடு சில்வர் ஆட் ஆன் பண்ணிருக்காங்க, பார்க்க அலுமினியம் மாதிரி இருக்கு. அதுவும் வந்து அந்த ரெட்ரோ ஸ்டைலிங், அந்த ரெட்ரோ ஆட் ஆன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு க்ரூசர் மாதிரியும் இருக்கு. இந்த சைட் போய் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்த போர்ஷன்ல மட்டும் பார்த்தோம்னா ஸ்கிராம்பிளர் மாதிரி இருக்கு. அண்ட் இங்க இதுக்கு தனியா உங்களுக்கு கிட்லாம் கொடுக்குறாங்க, கஃபே ரேசர் கிட்டு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கிராம்பிளர் கிட்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து யமஹால உங்களுக்கு அவைலபிளாக இருக்கக்கூடிய ஆக்சசரி ஆட்-ஆன்ஸ். உங்களுக்கு அந்த ஸ்டைலிங்கில் இந்த மோட்டார் சைக்கிளை மாற்றணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் மாற்றிக்கலாம். அண்ட் ஃப்ரண்ட் ஃபெண்டர் வந்து அந்த க்ரூசர் பைக்கை ரிமெம்பர் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு சைடில் கொடுத்துருக்க இந்த பியானோ பிளாக் ஆட் ஆன் வந்து பார்க்க ப்ரீமியமாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு இன்வெர்டட் ஃபோக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷனோட கம்ஃபர்ட்டை பற்றி பேசணும்னா சிட்டி ரேஞ்சஸ்க்கும் லாங் க்ரூசிங் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி சஸ்பென்ஷனை டியூன் பண்ணியிருக்காங்க. ரோட்ல இருக்க இம்பாக்டை வந்து மேலே காமிக்க விடாத அளவுக்கு ஸ்டிஃப்னஸ் லோட் பண்ணி கம்ஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் கருத்து. ஸோ MT 15 R15 எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான். பட் MT 15 R15ல கோல்டு யோசிச்சு பார்ப்போம். இது இன்வெர்டட் ஃபோக்கு. அதே மாதிரி கோல்டு டிஃபரன்சியேஷன் பண்ணல. கோல்டு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த அளவுக்கு ஆப்டா இருந்திருக்காது. ஸோ கொஞ்சம் அந்த ஃபன்க் ரேஞ்சுக்கு போயிருக்கும். ஸோ அதனால அது வந்து கொஞ்சம் சட்டிலாகவே இருக்கணுன்றக்காண்டி பிளாக் பண்ணியிருக்காங்களோ அப்படின்றது என்னோட கருத்து. 100 செட் ஆஃப் டயர்ஸ் வந்து ஃப்ரண்ட்ல யூஸ் பண்ணியிருக்காங்க.
அண்ட் ரியரில் பார்த்தோன்னா 140 செக்ஷன் டயர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களோட 150cc என்ன டயர்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ அதே டயர்ஸ் அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் ரியர்லேயும் டிஸ்க் பிரேக்ஸ் வந்துருது, MT 15 R15ல பார்த்த மாதிரி. அண்ட் டூவல் சேனல் ஏபிஎஸ்ஸையும் லோட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டமையும் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஏபிஎஸ் அண்ட் ட்ராக்ஷன் கண்ட்ரோல் இருக்குது. அது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது நீங்கள் கேட்கலாம். நம்ம MT R15 FZல பார்க்குறோம்ல, அதே ரேஞ்ச் தான். செட் ஆஃப் டயர்ஸு, டிஸ்க்கு இது எல்லாமே வந்து அந்த பைக்லேருந்து அப்படியே கேரி ஃபார்வர்ட் தான் இருக்குது. இப்போ நான் ஒரு மண் தரையிலேருந்து இமீடியட் ஆக்சலரேஷன் கொடுக்குறேன், அந்த இடத்துல கொஞ்சம் கூட ஜெர்க்கு கொடுக்கல ரைடருக்கு. ஸோ அந்த அளவுக்கு சேஃபாக இருக்குது அப்படின்றதான் கருத்து. இந்த பைக்கை பற்றி உங்களுக்கு கேள்வி இருந்தால் கேளுங்க, வீடியோவில் கிளாரிஃபை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் கேட்டது கிரவுண்ட் கிளியரன்ஸ் 120 mm தான் பேப்பர்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு. 120 mm ரொம்ப கம்மி இல்லைங்க. கவாசகி Z900 ground clearance 140 mm. இது 120 mm எந்த அளவுக்கு சிட்டிக்குள்ள பெட்டரா இருக்கும்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. டேப் வச்சு அளந்தெல்லாம் சொல்லுங்க அப்புறம்னு சொன்னீங்க. பட் நான் வந்து இந்த பைக்கில் சென்டர் ஸ்டாண்ட் இருக்குமோன்னு தேடி பார்த்தேன், சென்டர் ஸ்டாண்ட் இல்லை, சைட் ஸ்டாண்ட் மட்டும்தான் இருக்கு. ஓகே, இப்போ நான் வந்து பைக்கை நார்மல் ரைடிங் லெவலில் வச்சிருக்கேன், ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பார்க்கலாம், நான் பிடிச்சிருக்கேன். இப்போ இதோட லெவல் கரெக்டாக ஒரு ஜான் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஜான் தான் கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கு. ஓகே, இப்போ ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கர் அதில் உரசுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒரு ஸ்பீட் பிரேக்கரோட ரேஞ்ச் வந்து மேக்ஸிமம் இவ்வளோ தான் இருக்கும். அப்போ ஒரு ஜான்றது இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது, நீங்கள் தனியாக வச்சு பாருங்க. ஓகே, ஒரு ஜான். அண்ட் இப்போ ஸ்பீட் பிரேக்கர் ரேஞ்ச் வந்து இவ்வளோ தான் இருக்கும். என்னன்னாலும் பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக்கர்ஸில் லைட்டாக உரச சான்ஸ் இருக்குது. ரெண்டாவது டெஸ்ட்டு, இது ஒரு பெரிய கல். பெரிய கல்னா இதோட லென்த்து பாருங்க, ஒரு ஜான் இருக்குது கரெக்டாக. நம்ம அங்கே பார்த்தா ஒரு ஜான் இருக்குது. ஒரு ஸ்பீட் பிரேக்கோட லெவல் வந்து இந்த ரேஞ்சில் இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். இதுவே வந்து பெரிய ஸ்பீட் பிரேக்கர் தான் கணக்குப்படி. இது ரொம்ப பெரிய ஸ்பீட் பிரேக்கர். ஓகே, இப்போ இந்த கல்லை நம்ம கீழே வச்சு பார்க்கலாம் எந்த அளவுக்கு பெட்டராக இருக்குன்னு. இப்போ பைக் சாஞ்சிருக்கு, நான் நிமித்துறேன், பட் நிமித்த முடியல. பெரிய ஸ்பீட் பிரேக்கரில் கிராஸ் பண்ணும்போது உரச சான்ஸ் இருக்குது. இப்போ இது வந்து நம்ம இப்படி ஃப்ளாட்டாக போட்டுக்கலாம். இது வந்து ஒரு மீடியமான, சின்னதும் இல்லாமல் பெரியதும் இல்லாமல் நார்மலான ஸ்பீட் பிரேக்கர் ரேஞ்ச் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த கல்லை உள்ளே தள்ளிடலாம். இப்போ பைக் சாஞ்சிருக்கு, நான் பைக்கை நிமித்துறேன். இந்த ரேஞ்சில் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நீங்கள் க்ளோஸ்அப்பில் பார்க்குறீங்க, எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் இப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நீங்கள் டெஸ்ட் பண்ணி காமிக்க சொன்னீங்க. டேப் வச்சு மெஷர் பண்ணி நம்பர்ஸில் சொல்கிறத விட நம்ம ப்ராக்டிக்கலாக காமிச்சிட்டோம் அப்படின்னா பெட்டராக இருக்கும்னு சொல்லி ஜானு கல்லை வச்சு காமிச்சிருக்கேன். பெரிய பெரிய ஸ்பீட் பிரேக்கர்ஸை கிராஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா பார்த்து தான் நீங்கள் ஓட்டணும். பட் நான் சிட்டிக்குள்ளே ஓட்டுனதும் சரி, சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கர்ஸ்லாம் it's not a deal. பில்லியனோட போகும்போது அந்த மீடியமான ரேஞ்ச் ஸ்பீட் பிரேக்கர்ஸும் பெருசாக இருக்காது. பெரிய ஸ்பீட் பிரேக்கர்னா மட்டும் பார்த்து ஓட்டுங்க. அண்ட் இதை டெல்டா பாக்ஸ் ஃப்ரேமில் பில்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த ஃப்ரேமை பார்க்கலாம். R15ல விசிபிளாக இருக்கும், MTல விசிபிளாக இருக்கும். அதே மாதிரி இதுலேயும் விசிபிளாக காமிச்சிருக்காங்க. ஸோ நான் சொன்னேன், இது ஒரு retro sport motor cycle. Retro sport அப்படின்னா ரெட்ரோ லுக்கிங்ல இருக்க ஸ்போர்ட்ஸ் மோட்டார் சைக்கிள். அந்த ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ்க்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாத்தையும் டியூன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத என்னோட கருத்து. இங்கே ஒரு ஆட் ஆன் கொடுத்துருக்காங்க. ஓகே, இது பிளாஸ்டிக். அண்ட் இன்னொரு மெயினான விஷயம், ரெட்ரோ பைக் லிக்விட் கூலிங் சிஸ்டமோட வருது. நைஸ். யமஹாவோட ட்ரெடிஷனல் 155 cc engine, 4 valve SOHC விவிஏவோட கொடுக்குறாங்க. அண்ட் லிக்விட் கூலிங் சிஸ்டம் வந்துருது. 18.4 bhp at 10,000 RPM, 14.2 Nm torque at 7500 RPM, 6 speed gear box with assist slipper clutch வந்துருது. இங்கே 10,000 RPM பேப்பரில் இருக்கு. பட் ரியல் டைமா 11,500 RPM hit பண்ணுது. ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண விஷயமே அதுதான். ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணியாச்சு. இந்த 11,500 RPM தான் ஒரு பெஸ்ட் பார்ட்டாக பார்க்கப்படுது. 5000ல ஸ்வீட் ஸ்பாட்டு, 7000ல விவி ஆக்டிவேட் ஆகுது. அண்ட் 9000ல ஒரு sweet spot. It's amazing. Mid range power வேற மாதிரி இருக்கு. Low end torque is also good. Handling நல்லா இருக்கு. Stability, overall power to weight ratio எல்லாமே நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்குன்னு சொல்லிட்டா எப்படி அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ரைட் ரிவ்யூ பண்ணியாச்சு, பார்த்துட்டு வாங்க.
மக்களை, XSR 155 highway ட்ராக்ல இருக்கும். இது வந்து ரெட்ரோ ஸ்போர்ட். ஸோ அதனால் ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்றத இந்த ரோட்டில் பார்த்தா சரியாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணோம். Clutch so soft. Okay, அந்த டிப்பிக்கல் R15 and எம்டியை வந்து ஃபீல் பண்ண முடியுது இந்த இன்ஜினோட கிராங்கில். பட் இந்த ஹார்னும் இண்டிகேட்டரும் கொஞ்சம் ரீபொசிஷன் பண்ணால் நல்லாயிருக்கும் தோணுது. Because horn வந்து யூஸ்வலாக நம்ம யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் நீங்கள் இந்த பைக்கை வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பழையிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன கிளஸ்டர், அந்த ரெட்ரோ ஸ்டைலிங் வந்து இங்கேயும் கிடைக்குது அந்த காக்பிட்லேயும். Gear shifting is soft like MT 15 and R15. இப்போ டெலிவரி பார்க்கலாம். Without acceleration 1100 RPM, 5 kilometre per hour maximum. Okay, so gradual throttle கொடுக்குறேன். வெயிட் ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. சொல்லப்போனால் லைட் வெயிட்டுன்னு சொல்லலாம். ஓகே, 2000, 3000, 4000, 4500க்கு மேலே வைப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 4000க்கு மேலே ஆல்மோஸ்ட் 5000ம் போது ஓகே. அதே மாதிரி கொஞ்சம் சவுண்டுமே கேட்குது வைப்ரேஷன் ஆகும்போது. இதில் ஹியூஜ் பார்ட் என்னன்னா 11,500 RPM first கியர்லேயே 48 போகுது, 72, 97, தேர்ட் கியரில் 100 போயிடுச்சு.
116 ஃபோர்த் கியரில். அப்போ அப்படியே இன்னும் ஒரு 15 to 20 add பண்ணிக்கோங்க, ஒரு 145 எதிர்பார்க்கப்படுது அப்படின்றது தான் கருத்து. ஸோ 140, 145 நீங்கள் கண்டிப்பாக இந்த பைக்கில் டாப் ஸ்பீட் அச்சீவ் பண்ணலாம். ஃபஸ்ட் கியரில் 48 கிலோமீட்டர்ஸை வந்து ரீச் பண்ணுது அப்படின்னும் போது it's huge and it's phenomenal அப்படின்னு சொல்லலாம். எதனால்? 11,500 RPM maximum push பண்ணுது. Because இது ரெட்ரோ பைக்னாலும் அவங்களோட ட்ரெடிஷ்னல் பர்ஃபார்மன்ஸை கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் ரெட்ரோ ஸ்போர்ட். ஸோ பர்ஃபார்மன்ஸ்க்கு எந்த இடத்துலையும் பஞ்சமே இருக்காது. கரெக்டாக ஒரு 5000 RPM கிட்ட ஸ்வீட் ஸ்பாட் இருக்குது. 7000 RPM விவி ஆக்டிவேட் ஆகிறனால அங்கேயும் ஒரு ஸ்வீட் ஸ்பாட் இருக்குது. ஸோ அதனால் அந்த பர்ஃபார்மன்ஸ் கனெக்டிவிட்டி இருக்குது. என்னதான் ரெட்ரோ பைக்னாலும் அந்த பர்ஃபார்மன்ஸை ஃபீல் பண்ணும்போது யமகாஸ் யமகா அப்படின்னு சொல்லி தோணுது. ஓகே, ஆனால் அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், நான் ஃபிஃப்த் கியரில் போயிட்டுருக்கேன். இது வரைக்கும் நம்ம 116இல் போயிட்டு இருந்தோம், அப்படியே ஸ்லோ பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், 30இல் போயிட்டுருக்கேன். Low end is amazing. Low end torque வந்து சூப்பராக கேலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. பவர் லேகே இல்லைங்க. ஃபிஃப்த் கியரில் 35 வரைக்கும் உங்களால் 35 ஸ்பீடில் க்ரூஸ் பண்ண முடியும். அதுவே சிக்ஸ்த் கியர் பார்த்தோன்னா 40, நீங்கள் 40 வச்சுக்கோங்க, 40ல் நார்மல் ஆயிடுது. பட் 40க்கு கீழே வந்து செயின் செட்டரிங் இருக்குது. 40, 45லாம் ஈஸி க்ரூசிங் தான். ஸோ அந்த க்ரூசரையும் வந்து இங்கே மீட் பண்ண வச்சுருக்காங்க. ஹைவேஸில் நீங்கள் வந்து 6th gear போட்டு ஒரு 130ல் போயிட்டுருக்கீங்க, திடீர்னு ஸ்பீடை கம்மி பண்ணுறீங்க, அகைன் நீங்கள் வந்து ஒரு 50லேருந்து போகணும் அப்படின்னா அப்படியே போகலாம். ஸோ அந்த பவர் லேக் உங்களுக்கு இருக்காது, ஃபீல் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு டெஸ்ட் பண்ணியே காமிக்கிறேன். ஒரு 100 க்ரூஸ் பண்ணுவோம். ஆனால் நீங்கள் கிராஜுவலாக த்ராட்டில் கொடுக்குறீங்கன்னா 100 take more time. Okay, 100 போகிறோமா? இப்போ நான் ஸ்லோ பண்ணுறேன், ஒரு சின்ன அப்டக்கல், ஸோ ஸ்லோ பண்ணுறேன், ஒரு 40 கிட்ட வந்துடுறேன், தென் அப்படியே போகிறேன். பட் உங்களுக்கு இமீடியட்டாக பவர் வேணுன்னா நீங்கள் டவுன் ஷிஃப்ட் பண்ணி தான் ஆகணும். பட் நான் க்ரூஸ் தான் பண்ணுறேன் அப்படின்னா it's not a deal. நீங்கள் அகைன் கிளச்சை பிடிச்சி கியர் டவுன் பண்ண வேண்டியதில்லை. ஒரு 5500 RPM மேலே க்ரூஸ் பண்ணும்போது again it will attain the speed. அந்த கியருக்கு தகுந்த ஸ்பீடுக்கு வந்து அட்டைன் ஆகிக்கும். ஓகே, ஸோ ஸ்வீட் ஸ்பாட்ஸ் பற்றி சொல்லியிருந்தேன். ஸ்வீட் ஸ்பாட்ஸை வந்து லைவாக காமிச்சோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. ஃபஸ்ட்டு கியர், இப்போ செகண்ட் கியரில் இருக்கும். செகண்ட் கியரில் நிப்பாட்டிடுறேன் வண்டியை. நீங்கள் பாருங்கள், செகண்ட் கியரில் தான் இருக்குது. இப்போ நான் வந்து லோ அண்டை, அதாவது சிட்டி ரைட்ஸ்க்கு எப்படி இருக்கும்ன்றதை காமிக்கிறேன். Low and torque கரெக்டான பாயிண்டில் நீங்கள் கிளச் விட்டீங்க அப்படின்னா it's okay. So இந்த மாதிரி கிளைட் பண்ணுறதுக்கு நான் மேக்ஸிமம் 2 செகண்ட் கியர் யூஸ் பண்ண போகிறது இல்லை. பட் ஸ்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு கேப்பபிள் அப்படின்னு. அவ்வளோதான். ஓகே, கூல். பாருங்கள், 4000, 5000, 7000, 9000, 10,000. <laughs> கூல். 0 to 60 எவ்வளோ ஸ்பீடுன்னு பார்க்கணும்ல, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது இல்லாத எதிர்பார்ப்பீங்க. 3, 2, 1, go. 60. Quick தான், குயிக் தானே? நீங்கள் சொல்லுங்கள் செகண்ட்ஸை பார்த்துட்டு. ஓகே, இந்த இண்டிகேட்டர் அந்த ஹார்ன் வந்து கொஞ்சம் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. Because இது நார்மல் பைக்கில் மேலே வரும், இது கீழே வரும். அந்த ரீபொசிஷன் பண்ணால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், எல்லாருக்கும் ஃபெமிலியராக இருக்கும். பட் நீங்கள் பைக்கை வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா it's not deal. Again சொன்ன மாதிரி டர்னிங் ரேடியஸ் பார்ப்போம். நல்லா வைடான ஹேண்டில் பார் ரைஸ் பண்ணியிருக்காங்க. பட் வந்து டுவர்ட்ஸ் ரைடராக இல்லை. டர்னிங் ரேடியஸ் கொஞ்சம் கம்மி தான், அதாவது ஈஸியாக மெனுவர் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இந்த இடத்துல டேங்க் கிட்ட வந்து உங்களுக்கு இடிக்காது. நான் உங்களுக்கு நிப்பாட்டி காமிக்கிறேன் அதை. ஸோ நான் அதே மாதிரி நியூட்ரல் பண்ணிட்டேன். இங்கே ஹைஃபன் காமிக்குது பார்த்தீங்கன்னா, நியூட்ரல் காமிக்கல, அதுக்கு பதிலாக கீழே இண்டிகேஷனாக காமிக்குது. அந்த ரெட்ரோ மீட் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து எனக்கு ஃபஸ்ட் டைம் புதுசாக இருந்துச்சு. நான் நியூட்ரல் விழுகல அப்படின்னு பார்த்தப்ப அப்புறம் தான் கீழே நோட் பண்ணேன், என் அப்படின்ற லைட் எரியுது, நியூட்ரல் லைட்டு. ஓகே, நீங்கள் பாருங்கள், டர்னிங் ரேடியஸ் இவ்வளோ தூரத்துக்கு இந்த ஹேண்டில் பார் வந்து வருது இந்த சைட். ஓகே, அதனால் டீசெண்டாக இருக்கும். ரொம்ப எம்டி அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது. Because எம்டியை விட கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குது ஹேண்டில் பார். ஆனால் அதே மாதிரி இப்படி ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, இப்படி ப்ளேஸ் பண்ணல. ஸோ அதனால் நீங்கள் ஒரு பாயிண்ட் லீன் பண்ணி தான் ஓட்டுற மாதிரி இருக்குது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டில்ட் பண்ணிக்கலாம். இது வந்து அந்த ஸ்கிராம் கம் கெஃபே ரேசர் ஸ்டைலிங்கில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, அந்த ரைடிங் போஸ்டர் அப்படி கிடைக்கணும்னு சொல்லி. இப்போ நம்ம 0 to 100 பார்க்கலாம். 3, 2, 1, go. 100. Okay, 100 வந்து 150 ccல மேக்ஸிமம் டெஸ்ட் பண்ணுறது இல்லை. பட் இது ஸ்போர்ட்ஸ் பைக்னால டெஸ்ட் பண்ணி காமிச்சேன். எவ்வளோ நேரத்தில் போச்சு நீங்கள் பார்த்தீங்க. ஓகே, ஃபாஸ்ட்டாக தான் இருக்குது, குயிக்காக தான் இருக்குது. பிரேக்ஸ் பார்க்கணும்ல, என்ன தான் ஃபாஸ்ட்டாக குயிக்காக இருந்தாலும் டுவல் சேனல் ஏபிஎஸ் இருக்குது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். Let see, 60 to 0 rear, front and combined மூணுலேயுமே பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ரியர் பிரேக்ஸை பார்க்கலாம். 3, 2, 1, stop. Tyre final point கொஞ்சம் லாக் ஆகுது. 60 to 0 in front brakes. Good stopping. Panic பிரேக்கிங்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. ஓகே, கம்பைன்டு. கம்பைன்னா ரியர் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டையும் நம்ம சேர்ந்து அப்ளை பண்ணும்போது எவ்வளோ ஸ்டாப்பிங், எவ்வளோ ஸ்பீடாக ஸ்டாப் ஆகுதுன்றதை பார்ப்போம். 60 to 0, stop. Okay, cool.
ஃபாஸ்ட், குயிக் அப்படின்னு சொல்லலாம். ஃபாஸ்ட்னு சொல்லக்கூடாது, குயிக்குன்னு சொல்லணும். ஓகே, சஸ்பென்ஷனை பற்றி பேசணும் அப்படின்னா பேசுகிறதுக்கு முன்னாடி அதுக்கு தகுந்த ஒரு ரோட்டில் போயிட்டே வந்துடுவோம் நம்ம. ஸோ நீங்கள் பார்க்கலாம், ஒரு ஆஃப் ரோட். ஆஃப் ரோட்னா அப்படி பயங்கரமான ஆஃப் ரோடு கிடையாது, ஒரு நார்மல் ரோடோட ஒரு வித்தியாசமான ரோடு. ஸோ சஸ்பென்ஷன் வந்து அந்த சிட்டி கண்டிஷன் பேசிஸில் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஸ்டிஃப்ன்ற ஒரு விஷயத்தை இங்கே சொல்ல முடியல. அந்த இம்பேக்டை வந்து மேலே தெரிய விடாத அளவுக்கு டியூன் பண்ணியிருக்காங்க. ஓகே, சஸ்பென்ஷன் பார்ட் வந்து கம்ஃபர்ட் தான். எக்ஸாக்டாக எப்படி இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பள்ளம் மேட்டில் விட்றோம், அதோட ஹார்ஷ்னஸ் நமக்கு வந்து தெரியல. ஸோ அதனால் அந்த ஸ்டிஃப்னஸ் அங்கே ஹெல்ப் பண்ணுது, அதை கம்ஃபர்ட்டாக டிரைவ் பண்ணி கொடுக்குது அப்படின்றதான் என்னோட கருத்து. அண்ட் ரெட்ரோ பைக்ஸ் அப்படின்னாலே ஹீட்டிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம யோசிப்போம். இது liquid cool system. MT 15 R15 எப்படியோ அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. அதனால் ஹீட்டிங்கை பற்றி நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை, அவ்வளோ உங்களுக்கு ஹீட்டும் ஆகாது. Because இது வந்து short stroke engine. And then உங்களுக்கு இது MT R15 மாதிரியே தான் எல்லா மெக்கானிசமுமே. இது ரெட்ரோ பைக், அதனால் இப்படி அப்படின்னு எதுவுமே டிஃப்ரென்ஷியேட் பண்ணல. ஸோ அதனால் நீங்கள் ஹீட்டிங்கை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டியதில்லை. வைப்ரேஷனும் ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் வைப்ரேஷனுக்கு நான் உங்களுக்கு ஒரு சஜஷன் கொடுக்குறேன். ஸோ 5000 RPM வரைக்கும் வைப்ரேஷன் பெருசாக ஃபீல் ஆகலை. 5000க்கு மேலே வைப்ரேஷன்ஸ் இருக்குது. பட் நீங்கள் அந்த வைப்ரேஷன் வந்து வரவிடாமல் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த RPM லிமிடேஷன்ஸை வச்சு ரைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஃபர்ஸ்ட் சர்வீஸ் முடிகிற வரைக்கும் ஒரு சர்டைன் RPM, second சர்வீஸில் ஒரு RPM unlock பண்ணுங்கள், தேர்ட் சர்வீஸ் கிட்ட ஒரு சில RPM unlock பண்ணுங்கள். அதாவது 5, 6, 7 அப்படி வந்து ஒவ்வொரு சர்வீஸ்க்கு அன்லாக் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து வைப்ரேஷன் ஃப்ரீயாக இருக்கும், உங்களுக்கு ஏற்ற மாதிரி செட்டும் ஆயிரும். பட் உங்களுக்கு அப்பப்போ நீங்கள் புஷ் பண்ணிக்கலாம். அப்போ புஷ்ஷே பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, அப்பப்போ ரெட் லைன் பண்ணிக்கோங்க. பட் ஸ்டில் நீங்கள் அந்த மாதிரி ஓட்டும் போது உங்களுக்கு வைப்ரேஷன் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. Because நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணனால அதை சொல்கிறேன். இது மித்து கிடையாது, இது வந்து ஆக்சுவலி நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் ஃபீல் பண்ணதான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த ரைடில் நான் ஃபீல் பண்ண ப்ரோஸ் என்னன்னு பார்த்தோன்னா பர்ஃபார்மன்ஸ் சேம் MT R15 என்ன பர்ஃபார்மன்ஸ் ரேஞ்ச் இருக்கோ அதே ரேஞ்ச் அப்படியே இருக்குது. செகண்ட் அவங்களுக்கு வந்து braking, low end torque. Third அந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன். இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் வந்து டீட்டெயில்டாக இருக்குது, சீப்பாக இல்லை. ஸோ இந்த பட்ஜெட் மார்க்கில் வரும்போது இந்த டீட்டெயில்னஸ் வந்து நிறைய பைக்ஸில் இவ்வளோ டீட்டெயில்டாக கிடைக்கிறதில்ல, சீப்பாகவும் இல்லை, பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது. அந்த ரீட் அவுட்ஸ்லாம் இன்ஃபர்மேட்டிவாக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதெல்லாமே ப்ரோஸ்குள்ள வந்தாலும் அண்ட் கார்னு பார்த்தோன்னா டர்னிங் ரேடியஸு, ஹேண்டில் பாரோட லென்த்து, அண்ட் then உங்களுக்கு இந்த பைக்கோட ஹேண்டில் பார் பொசிஷன் ஸ்ட்ரைட்டாக இருக்குது, ரைஸ் பண்ணியிருக்காங்க, குட், அது ஓகே, ஹாப்பி. பட் சென்டரில் இப்படி ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இதை லூஸ் பண்ணி உங்களுக்கு எதாவது டில்ட் பண்ணிக்கலாம், பட் ஸ்டில் ஓவர் டில்ட் பண்ண முடியாது, அதுதான் விஷயம்.
அது வந்து கொஞ்சம் டில்டபுளாக என்ன பார்த்து இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நான் குனியாமல் ஓட்டுவேன். அதாவது லீனாக ரொம்ப இப்படி குனிஞ்சு கிடையாது. நான் எப்படி சொல்கிறேன்னா அந்த ஒரு பாயிண்ட் லீன். ஸோ அது உங்களுக்கு எதை மாதிரி லைட்டாக டுவர்ட்ஸ் ரைடராக பெண்ட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா it will be helpful. Lean பண்ணாமல் நீங்கள் லாங் க்ரூஸ் பண்ணலாம். லாங் க்ரூசிங் ஒரு சூப்பர் மிஷின். சரி, 137 கிலோகிராம் தான் இருக்குது. எந்த அளவுக்கு ஸ்டேபிளாக இருக்குது ஸ்பீட் பண்ணும்போது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 116இல் நான் க்ரூஸ் பண்ணேன் மேக்ஸிமமாக. அதுக்கு மேலே நான் க்ரூஸ் பண்ணல. நான் பிகைண்ட் த ஸ்க்ரீனில் நான் க்ரூஸ் பண்ணப்போ எனக்கு என்ன எப்படி இருந்துச்சு அப்படின்னா டயர்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது அந்த ஸ்பீடில் வந்து நம்ம ஸ்டேபிளாக கொண்டு போகிறதுக்கு. அண்ட் வெயிட் வந்து கம்மி தான், பட் ஸ்டில் விண்டோட லெவலை பார்த்துக்கோங்க. 130 it's not a deal, 140 is not a deal. ஆனால் MT 15ஓட வெயிட் கம்மி அப்படின்ற போது நீங்கள் வந்து ஹை ஸ்பீட் பண்ணும்போது பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். உங்களோட வின் லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் ஹை ஸ்பீட் அவாய்ட் பண்ணிருங்க. Apart from that stability and overall power to weight ratio distribution is good. Again ஒரு ரிமைண்டர் கால் கொடுக்குறேன், ஓவர் ஸ்பீடிங்கை அவாய்ட் பண்ணிருங்க. இதான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.
ரெட்ரோன்னு சொன்னீங்க, நார்மலாக ஸ்போர்ட்ஸ் பைக்கில் இருக்க மாதிரி ஃபைபர் டேங்க் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ரெட்ரோ நீங்கள் பார்க்குறீங்க, ஸ்போர்ட்ஸை மறந்துடக்கூடாது. ஸ்போர்ட்ஸ் பைக், ஸோ அதனால இது ரெட்ரோக்கு ஸ்போர்ட்ஸ் பர்ஃபார்மன்ஸ் தேவையான ஒரு கேள்வி வரும். எக்ஸ்எஸ்ஆரோட மீனிங்கே ரெட்ரோ ஸ்போர்ட் தான். ஸோ அதனால நீங்கள் ரெட்ரோவை தனியாக ஸ்போர்ட்ஸை தனியாக பிரிக்க முடியாது. அதனால யமகா அந்த எக்ஸ்எஸ்ஆர் அப்படின்னாலே அந்த ரெட்ரோ ஸ்போர்ட்ஸ் டிஎன்ஏல தான் கொண்டு வருவாங்க. ஸ்போர்ட்ஸ் பைக்கில் பார்க்குற அதே ஃபைபர் பிளாஸ்டிக் டேங்க் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து எப்படிங்க அக்செப்ட் பண்ணுறது நீங்கள் கேட்கலாம். ரெட்ரோ ஸ்போர்ட்ஸ் அப்படின்னும் போது அவங்க இப்படி தான் கொடுத்துருக்காங்கன்னா நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இது பெய்ட் ப்ரொமோஷனா அப்படின்னு கேட்கலாம். வீடியோ முடியும் போது இது பெய்ட் ப்ரொமோஷனா இல்லையான்னு தெரியும். பெய்ட் ப்ரொமோஷனா மென்ஷன் பண்ணியிருப்போம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸை வீடியோ முடியிற வரைக்கும் பாருங்க, ஃபைனலாக சொல்கிறேன். அண்ட் சீட்ஸ் லென்த்தாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரைடருக்கு நல்லா இருக்கும். பில்லியனுக்குன்னு வரும்போது கொஞ்சம் அதோட லென்த் கம்மி, பின்னாடி அந்த கிராப் ரைல்ஸ் எதுவுமே இல்லை. அதனால ஃபேமிலி யூஸ் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பான டாஸ்க் தான். ஃபேமிலி யூஸ் அப்படின்னா ஒன் சைடில் லேடிஸ் உட்காந்து போகிறதுக்கு கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். Because எந்த சப்போர்ட்டுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஆக்சசரியில் வரும்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சீட்டோட பேட்டர்ன் வந்து tuck and roll pattern. So கம்ஃபர்டபுளாக இருக்குது. அந்த க்ரூசிங்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. ரைடருக்கு நல்லாயிருக்கும். பில்லியன் பின்னாடி வந்து ரெண்டு சைட் கால் போட்டு உட்காரனா நல்லாயிருக்கும். இருந்தாலும் பின்னாடி நீங்கள் அந்த சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா தான் லாங் க்ரூசிங் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் எக்ஸாஸ்ட் can நீங்கள் பார்க்கலாம், பெருசாக இருக்குது. ஆனால் ஆல்ரெடி நம்ம பார்த்த MT 15 மஃப்ளரும் R15 மஃப்ளரும் கம்ப்ளீட்டாக இதோட வேற. இது நல்லா பல்ஜாக இருக்குது, ஷார்ட்டாக இருக்குது. அதெல்லாம் லென்த்தாக இருக்கும், ஸ்லிம்மாக இருக்கும். பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மேலே வந்து அதுவும் பிளாஸ்டிக் தான். அந்த ஹீட் ப்ரொடக்ஷன் பிளேட்ஸும் பிளாஸ்டிக் தான். அதே மாதிரி ஃபுட் பேக்ஸ் எல்லாமே அலுமினியம் ஃபுட் பேக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் பிரேக் ராட் வந்து R15 MTயோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. நைஸ். ஆனால் உங்களுக்கு அலுமினியம் ஸ்விங்காம் வந்துருது, கூல். பின்னாடி 140 செக்ஷன் டயர்ஸ், அலாய்வீலோட பேட்டர்ன் பார்க்க நல்லா இருக்கு. டெய்ல் போர்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கிராம்பிளர் தான். இந்த ரவுண்ட் ஷேப் டெய்ல் லேம்ப் வந்து எல்இடியாக கொடுத்துருக்காங்க, மாடர்ன் எலிமெண்ட். பட் இது வந்து அந்த ஸ்கிராம்பிளர் டிசைனை வந்து ரிமெம்பர் பண்ணுது. ஸோ டெய்ல் போர்ஷன் வந்து லென்த்தாக வந்துருது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், இந்த ஃபெண்டர் கட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த ஸ்கிராம்பிளர் தான் அப்படின்னு. ஸோ அதனால இந்த டெய்ல் லைட்டு, இந்த ஃபெண்டர் கட் இதெல்லாம் வந்து நமக்கு அந்த ஸ்கிராம்பிளர் பைக்கை ரிமெம்பர் பண்ணுது. இந்த பைக்கோட டேங்க் கெப்பாசிட்டி ஒரு கான், because 10 litres தான் கொடுத்துருக்காங்க. MT 15 10 litres, அது சிட்டி ஸ்போர்ட்ஸ் பைக். இது ரெட்ரோ ஸ்போர்ட்ஸ்னால ஒரு 12 லிட்டர்ஸ் போயிருந்திருக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. இருந்தாலும் ஃபியூல் எஃபிஷியன்சி வந்து அராய் 50 மைலேஜ் கிளைம் பண்ணியிருக்காங்க. 50 அராயை கிளைம் பண்ணியிருக்காங்க. யமஹாவோட 150cc engine எவ்வளோ மைலேஜ் கொடுக்குன்னு தெரியும். என்னதான் 155 கிலோமீட்டர் டாப் ஸ்பீட் போனாலும் 50-55 மைலேஜ் கொடுக்குது. இங்கே அராயே 50 கிளைம் பண்ணியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஒரு 45 to 50 எடுக்கலாம். பெட்டராக ரைட் பண்ணுறீங்க அப்படின்னா 55 எடுக்க சான்ஸ் இருக்குது. ஸோ ஷியோராக சொல்லலை, நிறைய பேர் எடுத்துட்டு இருக்காங்க, அதனால சொல்கிறேன். நீங்கள் பெட்டராக ரைட் பண்ணீங்கன்னா பெட்டரான மைலேஜ் கிடைக்கும். ஓகே, பட் ஸ்டில் ஒரு லாங் க்ரூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த 12 litres fuel tank capacity யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அது இங்கே மிஸ் ஆயிடுச்சு. சீட் ஹைட் 810 mm யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்கும் பார்க்கலாம். சீட்டு நம்ம பார்க்கும் போதே லோவாக தான் தெரியுது. ஆனால் அதே மாதிரி சேடில் வந்து ரொம்ப ஹைட்டுன்னு சொல்ல முடியாது. அதனால எர்கனாமிக்ஸ் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க்ரஸ் அண்ட் எக்ரஸ் பார்க்கலாம். Very easy. Okay, wait 137 kilograms தான். 137 கிலோகிராம் அப்படின்னும் போது ரொம்பவே கம்மி. எம்டியை விட 5 கிலோ கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், ஹை ஸ்பீட் பண்ணுறோம், எக்ஸாம்பிளுக்கு இந்த பைக்கோட டாப் ஸ்பீட் 140ன்னு வச்சுக்கோ, 140 வரைக்கும் போகும். அப்போ எப்படி இருக்கும் ஸ்டெபிலிட்டி? அப்போ வந்து உங்களுக்கு உங்களோட விண்ட் லெவல் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. டயர்ஸ் நல்லா பெரிய டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. Power to weight ratio is also good. But weight வந்து 5 கிலோ கம்மி பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷனே வேறு மாதிரி இருக்குது. ரெட்ரோ பைக்ஸில் வெயிட் கூட தான் இருக்கும். எம்டியோட 2 கிலோ கூட போயிருந்தாலும் not a deal, but over வெயிட்டாக தெரிஞ்சிருக்கும். அட்லீஸ்ட் எம்டியோட வெயிட்டுக்காக போயிருக்கலாம். பட் 137 கொடுத்துருக்காங்க. இது வந்து ஈஸியாக சிட்டிக்குள்ளே மேனுவர் பண்ணுறதுக்காண்டி கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு ஒரு கருத்து. ஹைவேஸில் நீங்கள் க்ரூஸ் பண்ணும்போது 100 110 is not a deal. இந்த வெயிட்டை வச்சு ஈஸியாக நீங்கள் பேலன்ஸ் பண்ணி ஓட்டிடலாம். 120 க்ரூசிங் வரைக்கும் நல்லா தான் இருக்குது. Because நான் 120ல் க்ரூஸ் பண்ணி பார்த்தேன். It's good, better. End of the day weight management ஈஸியாக தான் இருக்கும். பட் நீங்கள் க்ரூஸ் பண்ணும்போது உங்கள் ரோடோட விண்ட் லெவல் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அண்ட் ஓவர் ஸ்பீட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ரைடிங் போஸ்டர் நல்லா லென்த்தான ஹேண்டில் பார், நல்ல லென்த்தாக இருக்குது. டர்னிங் ரேடியஸ் பெட்டராக இருக்கும். எம்டி அளவுக்கு ரொம்ப ஷார்ட்னு சொல்ல முடியாது. எம்டியில் என்ன ஹேண்டில் பார் இருக்குமோ அதே மாதிரி கொடுத்துருக்காங்க. நைஸ், நல்லா ரைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குனிய வேண்டியது இல்லை. பட் இந்த ஹேண்டில் பார் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பிளேஸ் பண்ணியிருக்கனால ஒரு பாயிண்ட் லீன் இருக்கு. நீங்கள் பார்க்கலாம். நார்மல் ஹேண்டில் பார் இப்படி இருக்கும். நீங்கள் என்னோட பாடி போஸ்டரை பார்க்கலாம் பின்னாடி. அண்ட் நான் இப்போ வந்து இந்த ஹேண்டில் பாரை பிடிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஆக்ஷனில் ஒரு பாயிண்ட், அந்த ஒரு பாயிண்ட் லீன் இருக்கு. நீங்கள் டெஸ்ட் டே பண்ணி பாருங்க. 5 ஃபீட் 5.2 ஃபீட்டுக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஆனால் வெயிட்டு கம்மினால 5 ஃபீட்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நீங்கள் 5 ஃபீட்னும் போது உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நீங்கள் டெஸ்ட் டே பண்ணி தான் பார்க்கணும். ஸோ 5.2க்கு மேலே ஈஸியாக இருக்கும், 5.5க்கு மேலே ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் இந்த ரைடிங் போஸ்டர் மட்டும் உங்களுக்கு வேணுன்ற மாதிரி நீங்கள் ஹேண்டில் பாரை டில்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப டில்ட் பண்ணி ஓட்ட முடியாது, அது வந்து நல்லதும் கிடையாது. Because இந்த பைக்கோட டைனமிக்ஸை எல்லாம் ப்ராப்பராக டியூன் பண்ணி தான் ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால நீங்கள் வந்து ரொம்ப டில்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு ரொம்ப லீன் பண்ணி ஓட்டுற மாதிரினா ஒரு பாயிண்ட் டில்ட் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் அதை யமகாவே பண்ணி கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் நான் பார்க்குறேன். அண்ட் ரைடர் ட்ரையாங்கிள் அந்த ரெட்ரோ ஃபீலை கிரியேட் பண்ணிட்டாங்க. ஃபுட் பைக்ஸ் வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் பைக் ரேஞ்ச் கிட்ட போயிருக்கு. ஒரு பாயிண்ட் கொஞ்சம் பின்னாடி இருக்க மாதிரி தான் தெரியுது. நீங்கள் நல்லா பார்க்கலாம். R15 இங்கே இருக்கும், MT-15 எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரைடிங் பொசிஷன் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பைக்கோட இங்க்ரஸ் எக்ரஸ் நல்லா இருக்கு, because saddle height இல்லை. ஓகே, ரெண்டாவது சீட் கம்ஃபர்டபுளாக இருக்குது. மூணாவது லைட் வெயிட்டாக இருக்குது, எல்லாராலையும் மேனேஜ் பண்ண முடியும். 810 mm seat height, seat height நம்பரில் பக்கம் பெருசாக தெரியுது, பட் 5.2 ஃபீட்டுக்கு மேலே சூட்டபுளாக இருக்கும். எல்லாமே ஓகே. பட் இந்த ஹேண்டில் பார் மட்டும் ஒரு பாயிண்ட் என்னை பார்த்து இருந்துச்சுன்னா 10 அவுட் ஆஃப் 10 கொடுத்துருக்கலாம். பட் ஸ்டில் இவங்க வந்து மல்டிபிள் கேட்டகரிஸை வந்து உள்ளே கொண்டு வரனால கெஃபே ரேசர், ஸ்கிராம்பிளர், ரெட்ரோ க்ரூசர்னு வரும்போது அந்த ஹேண்டில் பார் அப்படி பிளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் கருத்து. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக டெஸ்ட் டே பண்ணிட்டு முடிவு பண்ணுங்க. மக்களை, Yamaha XSR 155 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி என்னோட எக்ஸ்பீரியன்ஸை நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பைக்கோட லான்ச் ப்ரைஸ் எக்ஷோரூம் 1,49,000, 1,50,000 கிட்ட லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆன் ரோட் ப்ரைஸ்னு பார்த்தோம்னா மதுரை ஆன் ரோட் ப்ரைஸ் 1,85,000 அந்த ரேஞ்சில் வரும்னு எதிர்பார்க்கப்படுது. 150cc bike இந்த ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சாலும் Yamaha லைனப்ல இருக்க பைக்ஸை கம்பேர் பண்ணும்போது it's affordable. இந்த பைக் ப்ரைசிங் வைஸ் டேரக்டாக 100 350 காம்படிட் பண்ணுது. Because அதுவும் ஒரு ரெட்ரோ க்ரூசர் இல்லையா? 100 350ஓட எக்ஷோரூம் ப்ரைஸ் 1,37,000லேருந்து 1,66,000 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அது 350cc motor cycle. அதோட அதிகபட்சமான மைலேஜ்னு பார்த்தா 35 வரைக்கும் கிளைம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் டிவிஎஸோட ரோனின் 1,24,000லேருந்து 1,59,000 வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. அது 42 கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும்னு சொல்கிறாங்க. அண்ட் அந்த பைக்கும் வந்து ஒரு ரெட்ரோ பைக். ஸோ இந்த ரெண்டு பைக்ஸும் வந்து ரெட்ரோ பைக்ஸ்னால கம்பேர் பண்ணுறோம். ப்ரைசிங்கும் ஆல்மோஸ்ட் இந்த ப்ரைசிங்கில் வருது. 150cc retro cruiser bike தான் இந்த பைக். பட் ப்ரைசிங் வந்து மிச்ச காம்படிட்டர்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக தெரியுது 150ccக்கு. ஓகே, இதை ஒரு சைடு வச்சுக்கோங்க. இப்போ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ஸோ இந்த பைக்கோட பெரிய ப்ரோஸ் இந்த பைக்கோட engine, VVA technology, slipper clutch, 6 speed gear box, liquid cool system. இந்த ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே காம்படிட்டர்ஸ்ட்டு கிடையாது. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் தான், அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச் வராது, லிக்விட் கூலிங் சிஸ்டம் கிடையாது. அப்படி பார்க்கும்போது ஸோ இதுக்கு அந்த ப்ரைசிங் பண்ணலாம். அதே மாதிரி யமகான்னு வரும்போது ரிலையபிலிட்டியும் நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும் ஜப்பனீஸ்னால. ஓகே, நெக்ஸ்ட் ப்ரோஸ் ஃபீச்சர்ஸ். என்னதான் ரெட்ரோவாக இருந்தாலும் modern elements like full LED, அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டீட்டெயில்டாக பண்ணியிருக்காங்க. அதில் கியர் பொசிஷன் இண்டிகேட்டர், தேவையான ரீடவுட்ஸ் எல்லாமே வந்துருது. Traction control system, dual channel ABS, நல்ல மைலேஜ் கொடுக்குற மாதிரி இன்ஜின், நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஜென்ரேட் பண்ணுற மாதிரி இன்ஜின் அண்ட் ஸ்டைலிங் வந்து மல்டிபிள் கேட்டகரிஸை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரெட்ரோ ஸ்போர்ட்டை டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே pros. And low end torque, mid range power, இது எல்லாமே எனக்கு பிடிச்சதை நான் சொல்லிட்டேன். பிரேக்கிங்கும் நல்லா தான் இருந்துச்சு. கானுக்கு வருவோம். கான் வந்து 10 லிட்டர்ஸ் ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி தான் கொடுத்துருக்காங்க. 12 கொடுத்துருக்கலாம். ஹேண்டில் பார் பொசிஷனை கொஞ்சம் டுவர்ட்ஸ் ரைடர் டில்ட் பண்ணிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். அதே மாதிரி சிட்டி ரைட்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப டர்னிங் ரேடியஸ் ஈஸியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. Because லென்த்தான ஹேண்டில் பார், அதனால நீங்கள் 1 ஆர் 2 டைம்ஸ் பின்னாடி வந்து போகிற மாதிரி இருக்கும். மூணு அண்ட் நாலாவது விஷயம், க்ரூசர் ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது கொஞ்சம் க்ரூசர்னா கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்றது. ஸோ இந்த ஃபுட் பெக்ஸோட லெவலில் கொஞ்சம் முன்னாடி பிளேஸ் பண்ணியிருந்திருக்கலாம். Yamaha எங்க ஆடியன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி டிசைன் பண்ணாலும் ரெட்ரோ க்ரூசர்னு வரும்போது ஏஜ் ஆஃப் 30, 35, 40 ஏஜ்ல இருக்க பீப்புளும் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இந்த ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் மாறி இருந்துச்சு அப்படின்னா எல்லா ஏஜ் கேட்டகரியும் மீட் பண்ணிருக்கும். ஸோ இந்த விஷயங்கள் இல்லைனாலும் அந்த ஏஜ் கேட்டகரி பீப்புள் வாங்க தான் போறாங்க. அண்ட் ஃபைனலான ஒரு விஷயம், கிரவுண்ட் கிளியரன்ஸ் 120 mm தான். ஸோ பேப்பரில் என்ன கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா நம்ம கீழே கல்லாம் வச்சு பார்த்தோம். இந்த நாலு விஷயங்கள் நான் ஃபீல் பண்ணதை உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுக்கு எதுவும் தோணுது, நீங்கள் டெஸ்ட் வந்து பண்ணி பார்த்து உங்களுக்கு எதுவும் ஃபீல் ஆகுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. என்னதான் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் நம்ம பேசினாலும் Yamaha XSR 155 எத்தனை பேர் வாங்கணும்னு வெயிட் பண்ணீங்க, எத்தனை பேர் புக் பண்ணியிருக்கீங்க, எத்தனை பேர் வாங்கலாம்னு இருக்கீங்கன்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. எப்பயும் பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க, லாங் டிரைவ் பண்ண கியர்ஸ் என்ஷூர் பண்ணிக்கோங்க. Drive safely and responsibly.